தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, டிசம்பர் ஐந்தில் புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்த அனுமதி கோரி தவெக சார்பில் அம்மாநில காவல்துறை இயக்குநருக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு குறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், காவல்துறைக்கு தவெக சார்பில் கடிதமானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணலாம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரி வரவுள்ளதாகவும் அன்றைய தினம் அவர் மக்கள் சந்திப்பு நடத்த திட்டமுள்ள நிலையில் அதற்கான அனுமதி கோரி தற்போது தமிழக வெற்றி கழகத்தினர் புதுச்சேரி காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் அனுமதி கோரி கடிதம் ஒன்றை தற்போது வழங்கியிருக்கின்றனர். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரி வர உள்ளதாகவும் அவர் புதுச்சேரி எல்லை பகுதியான காலாப்பட்டில் தொடங்கி அஜந்தா சிக்னல், உப்பளம் நீர்த்தேக்க தொட்டி, மரப்பாலம், அரியாங்குப்பம், தவளக்குப்பம், கிருமாம்பாக்கம், கன்னிக்கோயில் வழியாக வருகை புரிந்து மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலாப்பட்டம் தொடங்கி கன்னிக்கோயில் வரை அவர் சாலை மார்க்கமாக வர உள்ளது என்பது ரோட் ஷோவை நடத்த அவர்கள் திட்டமிட்டு இருப்பதாகவும் தெரிகிறது. இந்த சந்திப்பின் போது இந்த கீழ்கண்ட இடங்களில் ஒலிபெருக்கின் மூலம் விஜய் உரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு காவல்துறை உரிய அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டு அவர்கள் இந்த அனுமதி கோரிய கடிதத்தை தற்போது காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் வழங்கியிருக்கிறார்கள். மேலும் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை இந்த நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் விஜய் உப்பளம் சோனாம்பாளையம் நீர்த்தேக்க தொட்டி அருகே உரையாற்றுவார் என்றும் அதற்கான அனுமதியும் வழங்க வேண்டும் எனவும் கோரி அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறார்கள். காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை அனுமதி வழங்க வேண்டும் என கோரியிருக்கிறது. நிலையில் புதுச்சேரி காவல்துறை என்ன மாதிரியான விஷயங்களை அவர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, அவர்கள் கேட்ட இடத்திலெல்லாம் அனுமதி அளிக்கிறதா உள்ளிட்ட விஷயங்களை காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனைக்கு பிறகே அவர்களுக்கு உரிய அனுமதியை வழங்குவார்கள். இப்போதைய சூழ்நிலையில் இந்த அனுமதி கோரிய அந்த கோரிக்கை கடிதம் என்பது தற்போது காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் பயணம் செய்யக்கூடிய அந்த சாலை முழுவதுமாக கிழக்கு கடற்கரை சாலையில் வரக்கூடியது. சென்னையிலிருந்து புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லக்கூடியவர்களும் சென்னையிலிருந்து கடலூர் செல்லக்கூடியவர்கள் எனவே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பகுதியில் அனுமதி கொடுத்தால் போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட விஷயங்கள் ஏற்படும். இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது உள்ளிட்ட விஷயங்களை காவல்துறை ஆராய்ந்த பிறகு இதற்கான அனுமதி கிடைக்கும். இதில் ஏதேனும் கட்டுப்பாடுகள் விதிக்கிறார்களா உள்ளிட்ட விஷயங்களும் தெரியவரும். தொடர்ந்து வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரி விஜய் வருவதற்கான அந்த அனுமதி கடிதம் என்பது புதுச்சேரி காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.